ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. குசேலோபாக்யானம். ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தில் வரும் முதல் புதன்கிழமை குசேலர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ கிருஷ்ணனும் குசேலரும் சாந்தீப முனிவரின் குருகுலத்தில் தங்கி கல்வி கற்றவர்கள். ஒரு காலகட்டத்தில் குருகுல படிப்பு முடிந்தவுடன் கண்ணன் துவாரகைக்கு சென்று விட்டார். சுதாமன் தனது குல வழக்கப்படி பணிகளை செய்து வந்தார். குசேலருடைய சரித்திரம் ஸ்ரீமத் பாகவதத்தில் 10வது ஸ்கந்தத்தில் இருக்கிறது. இன்றைக்கு மார்கழி முதல் புதன்கிழமை. இந்த குசேலோபாக்கியானத்தை கேட்டு இதன் பலனாக கிருஷ்ணரிடம் மாறாத பக்தியும் பெரும் செல்வமும் முக்தியும் பெறுவோம். குசேல சரித்திரம். பரீட்சித் மகாராஜன் சுகரை நோக்கி, ஓ பகவன், மகாத்மாவாயும் அளவற்ற வீரியமுள்ளவருமான ஸ்ரீ கிருஷ்ணன் இன்னும் எவைகளை செய்தாரோ அந்த அற்புதமான சரிதங்களை கேட்க விரும்புகிறேன். ஓ பிராமணா, ஆசையாகிய பாணத்தால் அடிக்கப்பட்டு துக்கத்தை அடைந்தவனும் பகவத்கதையின் சாரத்தை அறிந்தவனுமான எவன் உத்தம ஸ்லோகராகிய பகவானுடைய அற்புதமான சரிதங்களை கேட்டு போதுமென்ற திருப்தியை அடைவான்? எது பகவானுடைய குணங்களை சொல்லுகிறதோ அதுவே வாக்காகும். எவைகள் பகவானை பூஜிக்கின்றனவோ அவைகளே கைகள். தாவரங்களிலும் ஜங்கமங்களிலும் வசிக்கும் பகவானை எது தியானம் செய்கிறதோ அதுவே மனம். அவருடைய புண்ணியமான கதைகளை எது கேட்கிறதோ அதுவே காது. தாவரமாகவும் ஜங்கமமாகவும் இருக்கிற பகவானுடைய பிம்பத்தை எது நமஸ்கரிக்கிறதோ அதுவே தலை. அந்தந்த பகவத் ஸ்வரூபத்தை எது தரிசிக்கிறதோ அதுவே கண். பகவானுடையவும் பக்தர்களுடையவும் பாத தீர்த்தத்தை எவை அடைகின்றனவோ அவைகளே அவயவங்கள். ஆனதால் கிருஷ்ணனுடைய சரிதத்தை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதனை கேட்ட சுகர் ஸ்ரீ கிருஷ்ணனை மனதில் தியானம் செய்து பின்வருமாறு சொல்லலானார். எப்படியெனில், ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு குசேலர் என்று ஒரு பிராமணர் தோழராக இருந்தார். அவர் பிரம்மத்தை அறிந்தவர்களுக்குள் சிறந்தவர். இந்திரியங்களின் விஷயங்களான ரூபம் முதலியவைகளில் ஆசையற்றவர்.
இந்திரியங்களை ஜெயித்தவர், மனதை அடக்கியவர், தெய்வச் செயலால் கிடைத்ததை கொண்டு ஜீவிப்பவர். அவருடைய பத்னியாகிய குசேலா என்பவளும் தெய்வச் செயலால் கிடைத்த அன்னத்தை பர்த்தாவாகிய குசேலருக்கு கொடுத்து தான் போஜனம் செய்யாமல் பசியால் வருத்தப்பட்டவளாகவே இருந்தாள். அந்த பதிவிரதையான குசேலா என்பவள் ஒரு நாள் பர்த்தாவை நோக்கி பயத்தால் நடுக்கமடைந்து துக்கித்து, ஓ பிராமணா, உமக்கு லக்ஷ்மீபதியாகிய ஸ்ரீ கிருஷ்ணன் தோழர் அல்லவா? அவர் பிராமண பக்தியுள்ளவர், சரணமடைந்தவர்களை காப்பாற்றுகிறவர். ஓ மிகுந்த அதிர்ஷ்டமுள்ளவரே, சாதுக்களுக்கு கதியாயுள்ள அந்த பகவானிடம் சென்றால் குடும்பியும் ஏழையுமான உமக்கு ஏராளமான பணத்தை கொடுப்பார். அந்த பகவான் இப்பொழுது போஜர்களுக்கும் விருஷ்ணிகளுக்கும் அதிபதியாக துவாரகா நகரத்தில் வசிக்கிறார். அவர் தம்முடைய பாதாரவிந்தத்தை தியானிப்பவர்களுக்கு தமது ஆத்மாவையும் கொடுக்கிறார். அப்படியிருக்க ஜெகத்திற்கு அதிபதியான அந்த பகவான் விஷய சுகத்தை கொடுப்பார் என்பதில் என்ன சந்தேகம் என்று சொன்னாள். இப்படி பத்னியால் பலவாறாக பிரார்த்திக்கப்பட்டு குசேலர் உத்தம ஸ்லோகராகிய பகவானை தரிசிப்பதே மேலான லாபம் என்று நினைத்து துவாரகைக்கு போக நிச்சயித்தார். பின்னும் அவர் பத்னியை நோக்கி, ஓ நல்ல சுபாவமுள்ளவளே, நம்முடைய கிரகத்தில் பகவானுக்கு கொடுக்கக்கூடிய வஸ்து ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார். அதனை கேட்ட அவள் 4 பிடி அவல் அரிசியை பிறரை யாசித்து வாங்கி அதனை கந்தை துணியில் முடிந்து பர்த்தாவிடம் கொடுத்தாள். அந்த பிராமண சிரேஷ்டர் அதனை வாங்கிக் கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணனுடைய தரிசனம் எனக்கு எப்படி கிடைக்கும் என்று யோசித்துக் கொண்டு துவாரகா நகரம் சென்றார். அந்த நகரத்தில் 3 குல்மங்களையும், குல்மங்கள் என்பது சைன்யங்கள் இருக்கும் இடம், 3 வீதிகளையும் தாண்டிச் சென்றார். அவ்விடத்தில் கிருஷ்ண பக்தர்களான அந்தகர்கள், விருஷ்ணிகள் இவர்களுடைய கிரகங்கள் இருக்கின்றன. அவ்விடத்தில் சாமானிய ஜனங்கள் போக முடியாது. அதற்கப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணருடைய 16,000 ஸ்திரீகளுடைய அந்தப்புறங்கள் இருக்கின்றன. அதற்குள் மிக்க அழகு பொருந்திய ஒரு கிரகத்தில் குசேலர் பிரவேசித்தார். அப்பொழுது பிரம்மானந்தத்தை அடைந்தவர் போல இருந்தார். அவ்விடத்தில் ருக்மிணியினுடைய கட்டிலில் உட்கார்ந்திருந்த ஸ்ரீகிருஷ்ணன் வெகு தூரத்திலேயே குசேலரை கண்டு சீக்கிரமாக எழுந்திருந்து எதிரில் வந்து இரு கைகளாலும் கட்டிக்கொண்டார். இம்மாதிரி தாமரை கண்ணனாகிய ஸ்ரீ கிருஷ்ணன் தோழராகிய பிராமணனை ஆலிங்கனஞ்செய்து அவருடைய சரீர ஸ்பரிசத்தால் அதிக ஆனந்தத்தை அடைந்து ஆனந்தக் கண்ணீரை பெருக்கினார்.
பின்பு குசேலரை தம்முடைய கட்டிலில் உட்கார வைத்து பூஜா திரவியங்களை கொண்டு வந்து குசேலருடைய பாதங்களை அலம்பி அந்த ஜலத்தை தம்முடைய சிரசில் புரோக்ஷித்துக் கொண்டார். சகல லோகங்களையும் பரிசுத்தப்படுத்துகிறவரானாலும். பின்னும் ஸ்ரீகிருஷ்ணன் திவ்யமான வாசனையுள்ள குங்குமப்பூ சேர்ந்த சந்தனத்தை தமது கையால் பூசி வாசனையுள்ள தூபங்களாலும் தீபத்தாலும் தோழராகிய குசேலரை பூஜித்தார். அதன் பின் தாம்பூலம் கொடுத்து நல்வரவா என்று கேட்டார். அப்பொழுது ருக்மிணி தேவி சாமரத்தை எடுத்து அழுக்கடைந்த வஸ்திரமுள்ளவரும் சரீரம் இளைத்திருப்பதால் வெளியில் தெரிகின்ற நரம்புகள் உள்ளவருமான குசேலரை விசிறினாள். இப்படி சுத்தமான கீர்த்தியுள்ள ஸ்ரீ கிருஷ்ணனால் பூஜிக்கப்பட்ட குசேலரைக் கண்டு அந்தப்புற ஜனங்கள் மிகவும் ஆச்சரியமடைந்து, பிக்ஷுகனும் பணமில்லாதவனும் அழகில்லாதவனுமான இந்த பிராமணனால் என்ன புண்ணியம் செய்யப்பட்டதோ, மூன்று லோகத்திற்கும் அதிபதியாகிய லக்ஷ்மீபதியான கிருஷ்ணன் கட்டிலிருக்கும் ருக்மணி தேவியை விட்டுவிட்டு பலராமனைப் போல் இந்த பிராமணரை கட்டிக்கொண்டார் என்று சொல்லிக் கொண்டார்கள். பின்பு ஸ்ரீகிருஷ்ணரும் குசேலரும் ஒருவருக்கொருவர் கையை பிடித்து கொண்டு தாங்கள் குருகுலவாசம் செய்யும் பொழுது நடந்த கதைகளைப் பற்றி பேசிக்கொண்டார்கள். அப்பொழுது கிருஷ்ணன் குசேலரை நோக்கி, ஓ பிராமணா, ஆசிரியருடைய கிரகத்தில் வசித்து அவரிடம் விடை பெற்ற பின் சமாவர்த்தனம் செய்து கொண்டு உமக்கு தகுதியான பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டீரா இல்லையா? பெரும்பாலும் உம்முடைய மனது விஷயங்களை விரும்புகிறதில்லை. ஓ வித்வானாகிய தோழனே, பணத்திலும் உமக்கு ஆசையில்லை என்பது எனக்கு தெரியும். நான் எப்படி லோகங்களை காப்பாற்றுவதற்காக ஒன்றையும் விரும்பாமல் சகல கர்மங்களையும் செய்கிறேனோ அப்படி சிலர் கர்மங்களை அனுஷ்டிப்பார்கள். ஓ பிராமணா, நாம் இருவரும் ஆசிரியருடைய கிரகத்தில் வசித்து வித்யாபியாசம் செய்தோம் அல்லவா? அந்த ஞாபகம் உனக்கு இருக்கிறதா? பிராமணன் தெரிந்து கொள்ள வேண்டியதை, அதாவது ஆத்ம தத்துவத்தை அறிந்து சம்சாரத்தை தாண்டுகிறான். எவன் இந்த சரீரத்தை உண்டு பண்ணுகிறானோ அந்த பிதா முதலாவது குரு எனப்படுகிறார். எவர் உபநயனம் செய்வித்து கர்மங்களை அனுஷ்டிக்கும்படி செய்கிறாரோ அவர் இரண்டாவது குரு ஆகிறார். அவ்விருவர்களையும் என்னைப் போல பூஜிக்க வேண்டியதுதான். எல்லோருக்கும் ஞானத்தை கொடுப்பவர் மூன்றாவது குரு. நானே அந்த குரு ஸ்வரூபியாக இருக்கிறேன் என்று கருத்து. இந்த மனுஷ்ய ஜென்மத்தில் வர்ணம், ஆசிரமம் இவைகளுள்ள மனிதர்களுக்குள் எவர்கள் உண்மையை அறிந்தவர்களோ அவர்கள் ஆச்சாரிய ஸ்வரூபியான என்னால் உபதேசிக்கப் பெற்று சம்சார சமுத்திரத்தை தாண்டுகிறார்கள்.
ஞானோபதேசம் செய்யும் குருவை விட மேலானவர்கள் இல்லை என்று தாத்பரியம். ஆச்சாரியனுக்கு சிசுரூஷை செய்கிறவனிடத்தில் சகல பிராணிகளின் ஸ்வரூபியாக இருக்கும் நான் எப்படி சந்தோஷத்தை அடைகிறேனோ அப்படி யாகம் செய்தவனிடத்திலும் நல்ல குலத்தில் பிறந்தவனிடத்திலும் தபஸ்வியினிடத்திலும் மனதை அடக்கியவனிடத்திலும் சந்தோஷப்படுகிறதில்லை. ஓ பிராமணா, ஆச்சாரியனுடைய கிரகத்தில் நாம் இருவரும் வசித்த பொழுது நடந்த விஷயங்கள் ஞாபகம் இருக்கிறதா? ஆச்சாரியாருடைய பத்னி ஒரு நாள் விறகு வெட்டி வரும்படி நம் இருவரையும் ஆக்ஞாபித்தாள். நாம் இருவரும் விறகு கொண்டு வருவதற்காக காட்டிற்கு சென்றோம். அப்பொழுது மழைக்காலம் இல்லாதிருந்தும் திடீரென்று மிக்க மழை பெய்தது. காற்றும் வீசியது. மேகங்கள் கடுமையாக சப்தித்தன. கடுமையான இடிகள் விழுந்தன. அப்பொழுது சூரியன் அஸ்தமயத்தை அடைந்தான். இருள் திக்குகளில் பரவியது. எங்கும் ஒரே ஜலமாக இருந்ததால் பள்ளம் மேடு இவை தெரியவில்லை. அந்த சமயத்தில் நாம் இருவர்களும் காற்று மழையால் உபதிரவிக்கப்பட்டு ஒருவருக்கொருவர் கைகளை பிடித்துக்கொண்டு கிழக்கு முதலிய திக்குகளை அறியாமல் வனத்தில் சுற்றி கொண்டிருந்தோம். அதனை அறிந்த சாந்தீபினி என்ற நம்முடைய ஆச்சாரியார் காலையில் சூரியன் உதயமானவுடன் வனம் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் நம்மை பார்த்து, ஓ குழந்தைகளே, எல்லா பிராணிகளுக்கும் ஆத்மாவிடத்தில் மிக்க பிரியமிருக்கும். அந்த ஆத்மாவையும் லட்சியம் செய்யாமல் நீங்கள் என் விஷயத்தில் மிகவும் துக்கத்தை அடைந்திருக்கிறீர்கள். சுத்தமான எண்ணத்துடன் சகல பிரயோஜனத்தையும் உண்டு பண்ணக்கூடிய ஆத்மாவை சமர்ப்பிப்பதே ஆச்சாரியார்களுக்கு சிஷ்யர்களால் செய்யக்கூடிய உபகாரம். ஓ பிராமண சிரேஷ்டர்களே, உங்களிடத்தில் நான் சந்தோஷமடைந்தேன். உங்களுடைய எண்ணங்களெல்லாம் பலிக்கட்டும். அயாதயாம் என்ற வேதங்கள் என்னிடம் அத்தியனம் செய்யப்பட்ட சுக்ல யஜுர்வேதம் இவ்வுலகத்திற்கும் பரலோகத்திற்கும் உபயோகப்படட்டும் என்று அனுகிரகித்தார். இம்மாதிரி அநேக காரியங்கள் நாம் ஆச்சாரியாருடைய கிரகத்தில் வசிக்கும் பொழுது நடந்தன. ஆச்சாரியாருடைய அனுகிரகத்தால் தான் புருஷன் பூர்ணனாகிறான் என்றார். அதனை கேட்ட குசேலர், ஓ தேவர்களுக்கும் தேவா, ஜெகத்திற்கு குருவே, உம்முடன் சேர்ந்து நான் குருகுலவாசம் செய்ததனால் எதுதான் என்னால் அடையப்படவில்லை, கிருதார்த்தனாக இருக்கிறேன் என்று கருத்து. ஓ பிரபுவே, உம்முடைய சரீரமானது வேதஸ்வரூபமானது, சகல க்ஷேமங்களையும் கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட நீர் குருகுலவாசம் செய்து வேதாத்தியனம் செய்தது மிகவும் மனித பாவனையை அனுசரித்தேயாம் என்று சொன்னார்.
பகவான் குசேலருக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தது. இப்படி குசேலருடன் ஸ்ரீ கிருஷ்ணன் பேசிக்கொண்டு சகல பிராணிகளுடைய எண்ணத்தையும் அறிந்தவரானதால் இவர் கொண்டு வந்திருக்கும் அவலை கொடுப்பதற்கு வெட்கப்படுகிறார் என்பதை அறிந்து சிரித்தார். மேலும் பிராமண பக்தி உள்ளவரும் சாதுக்களுக்கு கதியுமான அந்த பகவான் தோழராகிய குசேலரை அன்புடன் கடாட்சித்து, ஓ பிராமணா, உம்முடைய கிரகத்திலிருந்து எனக்கு கொடுப்பதற்காக எதனை கொண்டு வந்தீர்? பக்தர்கள் சொற்பத்தை கொடுத்தாலும் அது எனக்கு அதிகமாகவே ஆகும். பக்தி இல்லாதவர்கள் ஏராளமாக எனக்கு கொடுத்தாலும் அதனால் எனக்கு சந்தோஷமில்லை. இலையையாவது புஷ்பத்தையாவது பழத்தையாவது ஜலத்தையாவது சுத்த சுபாவமுள்ள எவன் பக்தியுடன் எனக்கு சமர்ப்பிக்கிறானோ அதனை நான் புசிப்பேன் என்றார். அதனை கேட்டு குசேலர் மிகவும் வெட்கமடைந்து லக்ஷ்மீபதியாகிய பகவானிடத்தில் அந்த அவலை கொடுக்காமலேயே தலை குனிந்திருந்தார். அப்பொழுது சகல பிராணிகளின் அந்தகரணத்திற்கு சாட்சியாக இருக்கும் ஸ்ரீகிருஷ்ணன் குசேலர் தம்மிடம் வந்திருக்கும் காரியத்தை தெரிந்து கொண்டு, இவர் சம்பத் வேண்டுமென்ற விருப்பத்துடன் என்னை ஆராதிக்கவில்லை, ஆனாலும் பதிவிரதையான பத்தினியால் பிரார்த்திக்கப்பட்டு அவளுக்கு பிரியத்தை செய்ய விரும்பி என்னிடம் வந்திருக்கிறார். அதனால் மனிதர்களுக்கு கிடைக்காத சம்பத்துகளை இவர்களுக்கு கொடுக்கிறேன் என்று யோசித்து கந்தை துணியில் முடிந்து வைத்துக் கொண்டிருக்கும் அவலை இதென்ன என்று தாமாக பிடுங்கிக் கொண்டார். பின்னும் அவர் அதை எடுத்து, ஓ தோழா, அவலில் எனக்கு பிரியமன்றோ? சகல ஜெகத்ஸ்வரூபியான எனக்கு இந்த அவலால் விசேஷ திருப்தி உண்டாகும் என்று சொல்லி ஒரு பிடி அவலை எடுத்து புசித்து இரண்டாவது பிடி எடுத்து புசிக்க எத்தனித்தார். அதனை கண்ணுற்ற ருக்மணி தேவி சீக்கிரமாக கிருஷ்ணனுடைய கையை பிடித்து கொண்டாள். மேலும் அவள், ஓ சகல ஜெகத்ஸ்வரூபியாக இருப்பவரே, இந்த லோகத்திலும் பரலோகத்திலும் சகல சம்பத்தையும் கொடுப்பதற்கு இதுவே போதுமானது, இதுவே உம்மை சந்தோஷப்படுத்தக்கூடியது என்று சொன்னாள். இரண்டாவது பிடி அவலையும் நீர் புசித்தால் லக்ஷ்மியாகிய நானும் பிராமணனுக்கு சுவாதீனப்பட வேண்டும். முதலில் புசித்த அவலாலேயே என்னுடைய கட்டாட்சத்தால் உண்டாகும் சம்பத்துக்கள் யாவும் உண்டாயின என்று கருத்து. குசேலர் ஸ்ரீகிருஷ்ணனுடைய கிரகத்தில் அன்றைய ராத்திரி வசித்து உத்தமமான அன்னத்தை புசித்து விசேஷ சுகத்தை அடைந்து தம்மை ஸ்வர்க்கத்தில் இருப்பவராக நினைத்து கொண்டார். மறுநாள் காலையில் சகல ஜகத்தையும் காப்பாற்றுகிறவரும் தமது ஆனந்தத்தால் பரிபூர்ணருமான பகவான் குசேலரை நமஸ்கரித்து கொஞ்ச தூரம் கூட சென்று விடை கொடுத்து அனுப்பினார். இப்படி பணம் கொடாமல் குசேலரை ஊருக்கு அனுப்பியும் அவர் தோழராகிய கிருஷ்ணனை யாசிக்கவில்லை. மகானாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை தரிசித்ததால் மிக்க சுகத்தை அடைந்து வெட்கத்துடன் தம்முடைய மனத்திற்குண்டான கார்பண்யத்தால் தம்முடைய வீட்டை நோக்கி புறப்பட்டு பின்வருமாறு தமக்குள் யோசிக்கலானார். எப்படியெனில், பிராமணர்களை தெய்வமாக கொண்ட ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு பிராமணர்களிடத்தில் இருக்கும் பக்தியை பார்த்தேன். லக்ஷ்மி தேவியை மார்பில் வைத்துக் கொண்டிருக்கும் பகவான் என்னை ஆலிங்கனம் செய்து கொண்டார். தரித்திரனும் பாபியுமான எனக்கு லக்ஷ்மிக்கு வாசஸ்தலமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் எவ்வளவு தாரதமியம் இருக்கிறது. பிராமணன் என்ற காரணத்தால் என்னை பகவான் இரு கைகளாலும் ஆலிங்கனம் செய்து கொண்டார். மேலும் அவர் தம்முடைய சகோதரர்களைப் போல பத்தினியின் கட்டிலில் உட்கார வைத்தார். ருக்மிணி தேவி சாமரத்தை எடுத்து விசிறி களைப்பை நிவர்த்தித்தாள். பின்னும் ஸ்ரீ கிருஷ்ணன் தேவர்களுக்கு அதிபதியானாலும் என் பாதங்களை பிடித்து விடுவது போன்ற உபசாரங்களை தாமே செய்து தேவர்களைப் போல என்னை பூஜித்தார். தேவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணனை பூஜிப்பது போல என்னை ஸ்ரீ கிருஷ்ணன் பூஜித்தார் என்றும் தாத்பரியம் உண்டு. அந்த பகவானுடைய பாதத்தை பூஜித்தால் ஸ்வர்க்கம், மோக்ஷம், பாதாளத்தில் உள்ள சம்பத்து, பூமியில் உள்ள ஐஸ்வர்யம், மற்ற எல்லா சித்திகள் ஆகிய இவை சித்திக்கும். ஆனால் பணத்தை பகவான் நமக்கு கொடுக்கவில்லை. அதன் காரணம் என்னவென்றால், தரித்திரனாக இருக்கும் இந்த பிராமணனுக்கு தனத்தை கொடுத்தால் அதனால் இவர் மதத்தை அடைந்து என்னை நினைக்க மாட்டார் என்று என்னிடத்தில் தயையால் சொற்பமான தனத்தையும் கொடுக்கவில்லை என்று யோசித்து கொண்டே தம்முடைய கிரகத்தின் சமீபம் வந்தார். அந்த வீடானது சூரியன் போலவும் அக்னி போலவும் சந்திரன் போலவும் பிரகாசிக்கும் விமானங்கள் உள்ளதாக இருந்தது. பல வகையான உத்தியானவனங்களும் விளையாடும் தோட்டங்களும் அவைகளில் சப்தித்துக் கொண்டு பல பறவைகளும் இருந்தன. குமுதம், தாமரை, செங்கழுநீர் முதலிய புஷ்பங்கள் மலர்ந்து அவற்றின் வாசனையுள்ள ஜலத்தால் பூர்ணமான குளங்களும் இருந்தன. மேலும் புருஷர்களும் ஸ்திரீகளும் சிறந்த வஸ்திரம், ஆபரணம் முதலியவைகளால் அலங்கரிக்கப் பெற்றிருந்தார்கள். அந்த கிரகத்தை கண்ணுற்ற குசேலர், இது யாருடைய கிரகம்? நம்முடைய கிரகம் எப்படி இம்மாதிரி ஆயிற்று என்று சந்தேகித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த பிராமணனை தேவர்கள் போன்ற புருஷர்களும் ஸ்திரீகளும் வாத்தியங்களை முழக்கிக் கொண்டும் பாடிக்கொண்டும் எதிரில் சென்று அழைத்தார்கள். அப்பொழுது குசேலருடைய பத்னியானவள் பர்த்தா வருகிறார் என்பதை கேள்விப்பட்டு பக்தி விசேஷத்தால் மிக்க பரபரப்புக்குள்ளாகி மனித வடிவம் கொண்ட லக்ஷ்மி தேவி போல கிரகத்திலிருந்து வெளியில் வந்தாள். பதிவிரத்தையான அந்த பெண்மணியானவள் பர்த்தாவை பார்த்து மிக்க பிரியத்தால் பெருகிய ஆனந்த கண்ணீர் உள்ளவளாகி கண்களை மூடிக்கொண்டு நமஸ்கரித்தாள். மனத்தால் ஆலிங்கனம் செய்து கொண்டாள். ஸ்வர்ண மாலைகளை தரித்த வேலைக்காரிகள் அவளை சுற்றி கொண்டு இருந்தார்கள். அவர்களுக்கு நடுவில் தேவஸ்திரீ போல பிரகாசிக்கும் பத்னியை பார்த்து குசேலர் ஆச்சரியத்தை அடைந்து பத்னியுடன் தமது கிரகத்திற்குச் சென்றார்.
அந்த கிரகம் அநேக ரத்னம் ஸ்தம்பங்களால் மகேந்திரனுடைய கிரகம் போல விளங்கிற்று. மேலும் அவ்விடத்தில் பாலின் நுரை போன்ற படுக்கைகளும் ஸ்வர்ணமயமான சாமகிரிகளும் தந்தக்கட்டில்களும் தங்கப்பிடியுள்ள சாமரங்களும் ஸ்வர்ணமயமான ஆசனங்களும் மிருதுவான விரிப்புகளும் முத்துமாலைகளால் பிரகாசிக்கும் கொடுங்கைகளும் இருந்தன. சுவர்கள் சுத்தமான ஸ்படிகமயங்களாகவும் மரகத ரத்னமயங்களாகவும் இருந்ததனால் ரத்ன தீபங்களும் ஸ்திரீகளும் அவைகளில் பிரதிபலித்தார்கள். இம்மாதிரி சகல சம்பத்துகளும் பூர்ணமாக இருப்பதைக் கண்டு குசேலர் தமக்கு உண்டான சம்பத்திற்கு காரணம் இன்னது என்று அறியாமல் ஸ்திர சித்தமுள்ளவராக பின்வருமாறு யோசிக்கலானார். எப்படியெனில், அதிருஷ்டமில்லாதவனும் எப்பொழுதும் தரித்திரனுமாகிய எனக்கு சம்பத்து உண்டாவதற்கு மிகுந்த ஐஸ்வர்யமுள்ள ஸ்ரீ கிருஷ்ணனுடைய தரிசனமே காரணமாக இருக்க வேண்டும். அதைவிட வேறொன்றும் காரணமாக இருக்க நியாயமில்லை. தாசார்கர்களுள் சிறந்தவரும் என்னுடைய தோழருமான ஸ்ரீ கிருஷ்ணன் மிக்க ஐஸ்வர்யமுள்ளவர். ஆப்தகாமன் லக்ஷ்மிபதி. நேரில் சொல்லாமலேயே மேகம் போல பக்தர்களுக்கு சம்பத்தை கொடுக்கிறார். சமுத்திரத்தை பூர்த்தி செய்யும்படி வர்ஷிக்கும் சுபாவமுள்ள மேகமானது தான் மிக்க மழையை பெய்தாலும் அதனை சொற்பமென்று நினைத்து வெட்கத்தால் பகலில் வர்ஷியாமல் ராத்திரியில் ஜனங்கள் தூங்கும் பொழுது வர்ஷித்து எப்படி வயலை நனைக்கிறதோ அப்படி பகவான் சகல கர்மங்களையும் அடைந்தவரானதால் தம்முடைய ஐஸ்வர்யத்தை விட பக்தர்களுக்கு கொடுக்கும் ஐஸ்வர்யம் குறைந்தது என்றும் அவர்களுடைய பக்தி மேலானதென்றும் நினைத்து நேரில் சொல்லாமலேயே கொடுக்கிறார் என்று கருத்து. ஸ்ரீ கிருஷ்ணன் தாம் மிக்க ஐஸ்வர்யத்தை பக்தர்களுக்கு கொடுத்தாலும் அதனை சொற்பம் என்று நினைக்கிறார். பக்தர்கள் அற்பமாக பூஜித்தாலும் அதனை அதிகம் என்று நினைக்கிறார். மிக்க மகிமை பொருந்தியவரான பகவான் மிக்க பிரீத்தியுடன் நான் கொண்டு போன அவலை பெற்றுக்கொண்டார். ஆனதால் ஒவ்வொரு ஜன்மத்திலும் அந்த பகவானிடத்தில் எனக்கு பிரேமையும் அனுகூலத்தை செய்ய வேண்டுமென்ற விருப்பமும் உபகாரம் செய்ய வேண்டுமென்ற எண்ணமும் உண்டாகட்டும். மேலும் நான் அவரையே சேவித்துக் கொண்டும் இருக்க வேண்டும். மிக்க மகிமையுள்ளவரும் குணங்களுக்கு இருப்பிடமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சங்கத்தால் பக்தர்களுடைய சேர்க்கை உண்டாகும். மேலும் பகவான் பணக்காரர்கள் தனகர்வத்தை அடைந்து கெட்டுப்போவார்கள் என்று நினைத்து நல்ல ஞானமில்லாத பக்தனுக்கு ராஜ்யம் முதலிய பல வகையான சம்பத்துக்களை கொடுக்கிறதில்லை. எனக்கு ஸ்திரமான பக்தி இல்லாததால் இவ்வளவு சம்பத்துக்கள் உண்டாயின, ஆனதால் ஸ்திரமான பக்தி உண்டாக வேண்டும் என்று தாத்பரியம். இம்மாதிரியான நிச்சயத்துடன் ஸ்ரீ கிருஷ்ணனிடத்தில் மிகுந்த பக்தியுள்ளவராகி விஷய ஆசையை விட்டுவிடுவதற்கு உபாயத்தை செய்து சம்பத்தில் அதிக ஆசை வைக்காமலேயே பத்னியுடன் போகங்களை அனுபவித்து வந்தார்.
தேவர்களுக்கும் தேவராகிய ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு பிராமணர்களை விட மேலான தெய்வம் வேறொன்றும் இல்லை. இப்படி பகவானுடைய சிறந்த தோழராகிய அந்த பிராமணர் ஒருவராலும் ஜெயிக்கப்படாத பகவான் பக்தர்களுக்கு வசப்பட்டிருப்பதை பார்த்து அவரையே தியானம் செய்து அதனால் அகங்காரத்தை நிவர்த்தித்து கொண்டு பகவானிடத்தில் நிரந்தரமாக பக்தி செய்து சாதுக்களால் அடையக்கூடிய மேலான பதத்தை அடைந்தார். பிராமணர்களையே தெய்வமாக கொண்ட பகவான் பிராமணரிடத்தில் பக்தியுடன் அவலை புசித்த இந்த உபாக்கியானத்தை எவன் கேட்கிறானோ அவனுக்கு பகவானிடத்தில் பக்தியுண்டாகும். அவன் கர்ம பந்தத்திலிருந்து நிவர்த்தி அடைவான்.